50 ஆண்டு திரையுலக பயணம். கன்னடத்து பைங்கிளி எம்ஜிஆர் தேர்வு செய்தது எப்படி? வீடியோவை முழுமையாக பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கொடுத்து லைக் பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. sarojadevi Tamil, Telugu, Kannada மொழி திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். 50 ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் இவர் 200 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். திரைப்படத்துறையினரால் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி போன்ற அடமொழி பெயர்களில் அழைக்கப்பட்டிருந்தார். கன்னடத்து பைங்கிளி தமிழ் திரையில் 25 ஆண்டுகள் முன்னணி நட்சத்திரமாக ஜொலித்த பி. sarojadevi சினிமாவில் நுழைந்ததே ஒரு விபத்து என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் படங்கள் நடிக்க முடியாத அளவிற்கு கன்னட படங்கள் அவருக்கு குவிந்தது. இல்லறமே நல்லறம் என்ற படத்தில் சின்ன வேடத்தில் தமிழில் அறிமுகமானார் sarojadevi. இரண்டாவது கதாநாயகியாக வேடம் கிடைத்தது சரோஜாதேவிக்கு. எம்ஜிஆருடன் நாடோடி மன்னன் தொடங்கி திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, அன்பே வா உட்பட அவர் நடித்த அத்தனை படங்களும் வெற்றி பெற்றது. sarojadevi Tamil திரைப்பட பயணத்தில் மறக்க முடியாத பரிசென்றால் கல்யாண பரிசு படத்தை கூறலாம். ஸ்ரீதர் இயக்குனராக அறிமுகமான இந்த படத்தில்தான் நடித்து நட்சத்திரமானார் sarojadevi. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அதோட லைக் பட்டனை கொடுத்து வச்சுக்கோங்க.